அழுத்த புண் என்பது தோலில் ஏற்படும் காயம். இதை பற்றிய தகவல் உடனடி சிகிச்சை வீடியோவில் உள்ளது. இவை சிறிய தோல் உரிதல், நிறமாற்றம், தசை மற்றும் எலும்புகள் வரை கூட பரவும். இவற்றை கையாள அழுத்த புண் இருக்கும் இடம், வெப்பநிலை, பரப்பளவு, ஆழம், நிறம் ஆகியவற்றை கண்காணித்து பதிவு செய்ய புகைப்படங்களை பயன்படுத்தலாம். குணமடையும் வரை அந்த பகுதியில் அழுத்தத்தை தவிர்த்து காயத்தை சுத்தமாக வைக்கவும். குணமாகாத காயங்களுக்கு அறுவை சிகிச்சை தேவைப்படும். அழுத்த புண் தவிர்க்க தினமும் கண்ணாடியில் உடல் முழுவதும் தோலை, குறிப்பாக எலும்புகள் இருக்கும் இடங்களை கண்காணிக்கவும். வீல்சேரில் சரியான குஷன் பயன்படுத்தவும். வீல்சேரில் இருபது நிமிடத்துக்கு ஒரு புஷ்அப்பும் படுக்கும் நிலையை இரண்டு மணி நேரத்துக்கு மாற்றவும். புஷ்அப் செய்ய இயலாவிட்டால் சாய்வு வீல்சேர் பயன்படுத்தவும். அழுத்த புண்களை எவ்வாறு நிர்வகிப்பது பற்றி நீங்களும் பராமரிப்பாளரும் மருத்துவர்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும்.